இலங்கையில் உள்ள சுனாமி தொடர்பான தகவல்களை வெளியிடும் தானியங்கி எச்சரிக்கை கோபுரங்கள் இதுவரை தொழிற்பாட்டு நிலையில் உள்ளது என்பதை அனைத்து மக்களும் அறிந்திருந்த விடயம். ஆனால் அவ் அனைத்து கோபுரங்களும் தொழிற்படாது என்பதே குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பாக அரசாங்கமோ வேறு நிறுவனங்களோ பொதுமக்களுக்கு எவ்விதமான தகவல்களையும் எச்சரிக்கைகளையும் விடுவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அனைவருக்கும் வணக்கம். இலங்கையில் சுனாமி ஏற்படுவது தொடர்பாக எவ்வாறு அறிந்து கொள்வது என்பது தொடர்பாகவும், அவ் சுனாமி ஏற்படுவது தொடர்பான விடயங்களை பொதுமக்களுக்கு எவ்வாறு தெரிவிப்பது என்பது தொடர்பான சிறியொரு விளக்கம் ஒன்றை பார்க்கலாம். சுனாமி தொடர்பான விடயம் ஒன்றை அறிவிப்பதற்காக இலங்கையில் மொத்தமாக எழுபத்தி ஏழு தானியங்கி சுனாமி கோபுர மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அவ்கோபுர மையங்கள் இலங்கையின் கரையோர பகுதிகளில் அமைந்திருப்பதுடன் வடமாகாணத்தை பொறுத்தவரையில் முல்லைத்தீவில் ஐந்து கோபுரங்களும், யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையில் யாழ் மாவட்டத்தில் ஐந்து கோபுர மையங்களும் அமைந்துள்ளன. முல்லைத்தீவை பொறுத்தவரை மாத்தளன், முள்ளிவாய்க்கால், அலம்பில், கொக்குளாய், முல்லைத்தீவு போன்ற இடங்களில் இவ் சுனாமி கோபுர மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அதனை விட யாழ்ப்பாணத்தில் பருத்தித்துறை, நெடுந்தீவு, வல்வெட்டித்துறை, மணற்காடு, உடுத்துறை போன்ற கரையோர பிரதேசங்களிலும் இவ் சுனாமி கோபுர மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. சுனாமி ஏற்படுவதற்குரிய அறிகுறிகள் ஏதாவது தென்படின், அதாவது எமது இலங்கை கரையோர பிரதேசங்களில் எமது இலங்கை நாட்டை தாக்கக்கூடிய வகையில் சுனாமி ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் காணப்படின் இவ் சுனாமி தானியங்கி கோபுரங்கள் தானாகவே ஒலி எழுனால் தற்போது இந்த எவ்வகையான கோபுரங்களும் தற்போது தொழிற்பாட்டு நிலையில் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது இலங்கையில் உள்ள எழுபத்தேழு சுனாமி தானியங்கி கோபுரங்களும் தற்போது தொழிற்படாது தொழிற்படாது என்பதே இங்கு குறிப்பிடத்தக்க விடயமாகும். தற்போது இவ்வாறான விடயங்கள், சுனாமி தொடர்பான விடயங்கள் எவ்வாறு பொதுமக்களுக்கு அறிவிக்கப்படுகின்றது என்பதனை கேட்டிருந்த போதும், இராணுவத்தின் மூலமாகவும் அல்லது பாதுகாப்பு படை வேறு போலீஸ் பிரிவினூடாகவும் அல்லது வேறு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் மூலமாகவும் மற்றது வளிமண்டலவியல் திணைக்களத்தின் மூலமாகவுமே பொதுமக்களுக்கு வழங்கப்படுகின்றது. எனவே பொதுமக்கள் அவ் சுனாமி தானியங்கி கோபுரங்கள் இயங்குகின்றது என்ற மனநிலையில் இருக்காது, உங்களுக்கு ஏதாவது சுனாமி தொடர்பான அச்சுறுத்தல் காணப்படின் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தினூடாகவோ அல்லது வேறு ஏதாவது திணைக்களத்தினுடன் தொடர்பு கொண்டு அவ்வாறான த தொடர்பான தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்துடன் தொடர்பு கொள்வதாயின் ஒன்று ஒன்று ஏழு என்ற தொடர்பு இலக்கத்துடன் நீங்கள் இருபத்தி நாலு மணித்தியால நேரமும் தொடர்பு கொள்ள முடியும்.
சுனாமி தொடர்பான எச்சரிக்கை எவ்வாறு விடுவிக்கப்படுகின்றது என்பது பற்றி பார்த்தால், கடலுக்கடியில் ஏற்படுகின்ற நிலநடுக்கத்தின் அளவினை கொண்டே அவ் எச்சரிக்கை கணிக்கப்பட்டு சுனாமி உருவாகுமா உருவாகாதா என்பது பற்றி வெளியிடப்படுகின்றது. நேற்றைய தினம் ஜப்பானில் ஏழு தசம் ரெண்டு ரிக்டர் அளவு கடலு நிலநடுக்கம் கடலுக்கடியில் ஏற்பட்ட போதிலும் சுனாமி சுனாமி ஏற்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி.